உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்னையாம் திருச்சபை இன்று மாசற்ற குழந்தைகளுக்கு விழா கொண்டாடுகிறது. குழந்தைகள் இல்லத்திலே, குடும்பத்திலே, கல்வி கூடங்களில், சமுதாயத்தில், ஆலயங்களில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொண்டு வரும் திறன் கூடியவர்கள். ஆனால் இப்பொழுது சமுதாயத்திலே இந்நிலை மாறி குழந்தை செல்வங்களை தெருவோரங்களிலும் குப்பை தொட்டிகளிலும், ஏன் பாதுகாப்பான தாயின் கருவறையில் உருவான உடனேயே கருச்சிதைவு செய்து விடுகிறார்கள். இந்த கொடூரமான கேவலமான அவலநிலை இன்றும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்று பள்ளிக்கு சென்று கல்வி கற்க வேண்டிய வயதிலே, துள்ளித்திரிந்து விளையாடி ஆடிப்பாடி திரியும் வயதிலே தொழிலாளர்களாக மாறும் காலம், குழந்தை தொழிலாளர்கள் என்று முகம் காட்டும் போது மனித மாண்பை மட்டுமல்ல, மனிதனையே இழிவுபடுத்துவதாக அமைகின்றது. எகிப்தில் இருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்ற வாக்கு இயேசுவுக்கு பொருந்தும். அவர் ஏன் அழைத்து வரப்பட்டார்? நம் பாவங்களுக்கு கழுவாயாக. கடவுளே, கடவுளின் ஒரே மகனே மக்களுக்காக தன்னையே கொடுக்கும் போது மனிதர்களாகிய நாம் எம்மாத்திரம். எப்பொழுது நீ இல்லையோ அப்பொழுது அன்பு தவழ்கிறது, எப்பொழுது நீ இருக்கிறாயோ அப்பொழுது அன்பு அகல்கிறது என்று ஜித்து கிருஷ்ணமூர்த்தி கூறுகிறார். இதனை வாழ்ந்து காட்டியவர்களும் இருக்கிறார்கள். பிறர் மேல் கொண்ட பாசம்தான் மேக்ஸ்மிலியன் கோல்பேயை இன்னொருவருக்கு பதிலாக சாவை ஏற்க வைத்தது. முதலாளித்துவத்தால் ஒடுக்கப்படும் தொழிலாளர்கள் மேல் கொண்ட அணையா அன்பால் தான் கால்மார்க்ஸால் பட்டமும் பதவியும் தரும் சுகவாழ்வை துறக்க முடிந்தது. பட்டினியால் தனது குடும்பமே வாட நேர்ந்தது. மானுடத்தின் விடுதலைக்கான பொது உடைமை சித்தாந்தத்தை படைக்க இயன்றது. மக்கள் மீது கொண்ட இறுக்கமான நெருக்கத்தால் தான் இயேசு அவர்களின் நோயை நீக்கினார், பசியை போக்கினார், அதன் உச்சமாக தன் உயிரையே கொடுத்தார். இவர்கள் மானுடத்தின் காவலர்கள்.
இப்படிப்பட்ட காவலர்களை முன்மாதிரியாக கொண்ட போதும் நாம் எங்களுடைய குழந்தைகளுக்கு கூட காவலர்களாக இருக்க முடியாமல் போவதற்குரிய காரணம் என்ன என்பதை சிந்தித்து குழந்தைகளை அன்பு செய்வோம், அவர்களுடைய மாண்பை போற்றுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.